ஐயா அழுவாதீங்கய்யா, உங்களை பார்த்தா எனக்கு ரொம்ப பாவமா இருக்குங்கய்யா. சட்டநாதர் கோயில்ல போய் சட்டையெல்லாம் கழட்டிட்டு நீங்க எவ்வளவு கஷ்டப்பட்டீங்க இந்த கேஸ்ல இருந்து தப்பிக்கணும். பாவமா இருக்கு உங்களை பார்த்தா. திருப்பதியில போய் 40 லட்சம் கொடுத்தீங்களேயா, இந்த சட்டநாதருக்கு 5 ரூபா கற்பூரம் தானே கொடுத்தீங்க. எனக்கு 40 லட்சம் கொடுக்கலன்னு இந்த சட்டநாதர் இப்படி உங்களை சட்டையை உட்க வச்சுட்டாரே அப்படின்னு நினைக்கும் போது பாவமா இருக்குங்கய்யா. உங்க ஓனர் அம்மா இருக்காங்களே, ஒட்டகத்துக்கும் ஒட்டகத்துக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. இந்த விஷயத்துல இருந்து நீங்க தப்பிக்கணும்னா ஈடிங்கிறது ஒரு பெரிய மிருகய்யா. அப்ப நீங்க ரெண்டு டைனோசருக்கு டைனோசருக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டீங்கன்னு வச்சுக்கங்களேன், அதை விட பெரிய மிருகத்துக்கு பரிகாரம் பண்ண மாதிரி ஆயிடும். டைனோசர் வேற இல்லையே, இப்ப என்ன பண்றது? கட்சியில இருக்கிற 200 ஊப்பிங்க பூரா வெறிநாய் மாதிரி இருக்கானுங்க, கடிச்சு வைக்கிறானுங்க. ரெண்டு வெறிநாய்க்காவது கல்யாணம் பண்ணி வச்சு அந்த பரிகாரத்தை தீர்த்திருக்க.
உலக தமிழர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் venkee rathinam. ஸ்கெட்சு நேருக்கு மட்டும்தான் அப்படின்னு பல பேரும் தப்பு கணக்கு போட்டாங்க. ஆனா ஸ்கெட்சு நேருவுக்கு மட்டும் இல்ல, செந்தில் பாலாஜிக்கு மட்டும் இல்ல, அமைச்சர்களுக்கு மட்டுமல்ல, ஸ்டாலின் வீட்டுக்குள்ளேயே நுழைய போறாங்க. கூடாரத்துல ஒட்டகம் நுழையிற மாதிரி நுழைய போறாங்க. நுழைய விட்டுட்டாங்க. ஆட்சி அதிகாரம் இருக்குன்னு ஆட்டமா ஆடிட்டு நீ ஒட்டகத்துக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறது, சத்ரு சம்ஹார யாகம் நடத்துறது, இப்படியெல்லாம் நடத்தினா விட்டுருவோமா என்ன? கர்மா அப்படிங்கிற ஒண்ணு இருக்குல்ல, இன்னைக்கு வச்சு செய்யும் போது என்னன்னா, ஒரு 10 நாளைக்கு முன்னாடி கேரள மாநிலம் இடுக்கி மாவட்டம் சேத்துக்குழி அப்படிங்கிற ஒரு கிராமத்துல ரைடு அப்படிங்கிறது நடத்தப்பட்டுச்சு. அங்க ஒரு சாதாரண ரைடு அப்படின்னு தான் எல்லாரும் பார்த்தாங்க. ஆனா புள்ளையார் பிடிக்க போய் குரங்கா மாறிச்சுன்னு சொல்லுவாங்கல்ல, இங்க புள்ளையார் பிடிக்க போய் பெரும் பூதமே கிளம்பி இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அந்த ரைடுல கிடைச்ச ஆவணங்களை வச்சு போடி நகர திமுக தலைவி, நகராட்சி தலைவி ராஜராஜேஸ்வரி, அவரோட கணவர் கவுன்சிலர் சங்கர், சாதாரண கவுன்சிலர், எவ்வளவு சேர்த்திருப்பான்னு நினைக்கிறீங்க? ஒரு 100 கோடி, ஒரு 50 கோடி, அட ஒரு 500 கோடி, இல்ல ஒரு 1000 கோடி? சே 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 சே, இதெல்லாம் பிஸ்கோத்து காசு, இதெல்லாம் போய் நாங்க ஆசைப்படுவோமா அப்படின்னு பார்த்தா வரி ஏய்ப்பு மட்டும் 10,000 கோடி. அப்ப எவ்வளவு சம்பாரிச்சிருப்பாங்கன்னு பாத்துங்க. வரி ஏய்க்கிறது, சம்பாரிச்ச பணத்துக்கு வரி கட்டாம விடுறதுக்கு பேர் தான் வரி ஏய்ப்பு. வரி ஏய்ப்பே 10,000 கோடி அப்படின்னா இவங்க இப்ப 1,00,000 கோடிக்கு மேல சம்பாரிச்சிருப்பாங்க அப்படின்னு தானே நம்மளால எடுத்துக்க முடியுது. சாதாரண ஒரு கவுன்சிலர்கிட்ட ஏது இவ்வளவு பெரிய பணம்? சாதாரண ஒரு நகராட்சி தலைவிட்ட ஏது இவ்வளவு பணம்? எல்லா ஆவணங்களும் சிறப்பான முறையில் எடுக்கப்பட்டது. சிறப்பான தரமான சம்பவங்கள் எல்லாமே இதுக்கு மேல நடக்கும். சோ என்ன நடந்துச்சு போடியில அப்படின்னா, போடியில ஒரு ஏலக்காய் வியாபாரி, அதாவது இந்த சங்கர் அப்படிங்கிற திமுக கவுன்சிலர், அவங்க மனைவி தான் ராஜராஜேஸ்வரி, போட்டோல பாத்துக்கலாம் நீங்க. இந்த புகைப்படத்துல இருக்கக்கூடிய இவங்க வீட்டுல தான், அலுவலகத்துல தான் ரெய்டு அப்படிங்கிறது நடக்குது. வருமான வரித்துறை நோட்டீஸ் கொடுத்துருச்சு. அது மாதிரி இந்த வரி சம்பந்தப்பட்ட எல்லா டிபார்ட்மெண்ட்டும் ஈடி எல்லாமே சேர்ந்து உள்ள வந்துருச்சு. பட் ஆனா இவங்க ஆஜராகல. சரி, இவங்க ஆஜராகல அப்படின்னு சொல்லிட்டு 25 கார்ல 50க்கும் மேற்பட்ட அதிகாரிகள், மிகப்பெரிய ரெய்டு. எந்த மீடியாவும் பெருசா இதை பப்ளிஷ் பண்ணல. 4 நாளா ரெய்டு நடத்தியிருக்காங்க. ஏலக்காய் எஸ்டேட்டை பூட்டிட்டு இந்த ஃபேமிலி எல்லாம் எஸ்கேப் ஆயிடுச்சு. எல்லாரும் ஓட்டாங்க, டோட்டல் ஃபேமிலியும் ஓடிடுச்சு. விட்டுருவாங்களா என்ன, முதலிட்ட மோதிட்டு முக்காடா போடுற நீனு அப்படின்னு சொல்லிட்டு உள்ள நுழைஞ்சிட்டாங்க. நுழைஞ்சு 4 நாள் ரைடு உள்ள போன அதிகாரிகளுக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு, உதறல் எடுத்துருச்சு. என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க இது அப்படிங்கிற அளவுக்கு. வரி ஏய்ப்பு மட்டும் 10,000 கோடி. என்ன தொழில் தான் அப்படி இவர் பண்ணாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஏலக்காய் வியாபாரம். ஏலக்காய கேரளாவில இருந்து வாங்கிட்டு வர்றது, வாங்கிட்டு வந்து குடோன்ல போடியிலே வச்சிருந்துட்டு அங்கேருந்து சென்னைக்கு அனுப்பி சென்னையிலேருந்து பிற மாநிலங்கள் எல்லாத்துக்கும் சப்ளை பண்றது, சில வெளிநாடுகளுக்கும் எக்ஸ்போர்ட் அப்படிங்கிறதும் பண்ணியிருக்காரு. இதுலயே அவ்வளவு வருமானம் வந்துட போகுது. ஏன்னா ஏலக்காய் எவ்வளவு திங்க போறான் ஒருத்தன், மிஞ்சி மிஞ்சி போனா வாரத்துக்கு ஒரு ஏலக்காய் தான் ஒருத்தனால கன்சியூம் பண்ண முடியும். ஒரு பொங்கல்லையோ ஒரு கேசரியிலையோ இல்ல ஒரு பிரியாணிலையோ போட்டு. இதுலயே இவ்வளவா அப்படின்னு சொல்லிட்டு ஆச்சரியம். இத வந்து புடிச்சிருவாங்க. வரி ஏய்ப்பு அப்படிங்கிறது பெரிய இஷ்யூ கிடையாது. அவன் நான் தொழில் பண்ணேன் போனேன் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சப்பக்கட்டு கட்டிடுவாங்க. பட் ஆனா இங்க கிடைச்ச ஆதாரங்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா விஸ்வரூபமா இருக்கு. திமுகவோட பல மாவட்ட செயலாளர்களுக்கு, பல அமைச்சர்களுக்கு, குறிப்பா திராவிட மாடல் ஆட்சி நடத்தும் அப்பாவின் அருமை மகள் செந்தாமரையின் கணவரான மாப்பிள்ளை சார் என அன்போடு அழைக்கப்படும் saparisan உள்ளிட்டவர்கள் எல்லாருக்கும் ஏகப்பட்ட எஸ்டேட்டுகளை வாங்கி கொடுத்திருக்காங்க. இப்ப கேரளாவில இருந்து இவர் ஏலக்காய் பர்ச்சேஸ் பண்ணார்ல, அந்த கேரளாவில இருக்கக்கூடிய ஒரிஜினல் ஏலக்காய் எஸ்டேட் எல்லாமே இவர் வாங்கி கொடுத்த திமுக பிரமுகர்களோடது, அவர்களோட பினாமியோடது அப்படிங்கிறதையும் அடுத்து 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 தோண்ட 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 வந்துகிட்டே இருக்கு. சத்தியமா எனக்கு தெரியல, எதுக்குடா உங்களுக்கு இவ்வளவு பணம், எதுக்கு இவ்வளவு பணம், இவ்வளவு பணம், சத்தியமா இவ்வளவு பணத்தை வச்சு ஒண்ணுமே பண்ணவே முடியாது. எப்படி செலவு பண்ணுவ? இவ்வளவு பணம் வச்சிருக்க, 15 இட்லி தின்றுவியா நீனு? 4க்கு மேல திங்க முடியுமா உனக்கு? இதுல கம்யூனிசம் பேசுவானுங்க பாரு, நீ 4 இட்லிக்கு மேல திங்கிற 5வது இட்லி இன்னொருத்தனோடதுன்னு. எப்பா டேய், உலகம் ஃபுல்லா இட்லியா இருக்கிற அளவுக்கு சம்பாரிச்சு வச்சு இப்படி வச்சிருக்கீங்களேடா பாவிங்களா, இவ்வளவு பணம் எதுக்குடா சாமி உங்களுக்கு? இவ்வளவு விஷயங்கள் எல்லா அமைச்சர்கள், மாவட்ட செயலாளர்கள் ஏகப்பட்ட பேருக்கு பினாமியா இருந்திருக்கா. இந்த சாதாரண கவுன்சிலர், ஒரு கவுன்சிலர் கிட்ட இத்தனை ஆயிரம் கோடி அப்படின்னா தூக்கி வாரி போடுது. ரைடு நடத்தின உடனே இவங்க எல்லாம் தலைமறைவா போன இந்த ராஜராஜேஸ்வரி குடும்பம், சங்கர் எல்லாமே ஒவ்வொருத்தரா வந்து நேரில் ஆஜராயிருக்காங்க. சரி வலிச்சு நக்கிட்டாங்க, நம்மள சம்பவம் செய்யாம விட மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரா வந்து வாக்குமூலம் கொடுத்திருக்காங்க. இவங்க எல்லாத்துக்கிட்டையும் எழுத்துப்பூர்வமாகவும் வாக்குமூலம் வாங்கப்பட்டிருக்கு, வாய்மொழியா வாக்குமூலம் வாங்கி அதை வீடியோ பதிவாகவும் செய்யப்பட்டிருக்கு. முழுக்க முழுக்க இதுல தலைமை குடும்பத்துக்குள்ள நுழையறதுக்கான ஒரு கேட் வாசலை திறந்து விட்டாச்சு அப்படின்னு தான் சொல்ல முடியும். இதற்கு அடுத்து இந்த தேர்தலை மொத்தமா கையில வச்சுக்கிட்டு செய்யக்கூடிய நபரான சபரீசனை தூக்கக்கூடிய வேலையில் இடி இறங்கும். இதுக்கு சமாதானப்படுத்தக்கூடிய வேலைகள் எதுவுமே நடக்காது. இந்த வைத்தறிச்சல் தாங்க முடியாம தான் நேத்து அமித்ஷா இல்ல எந்த பாதுஷாவா இருந்தாலும் நாங்க பாத்துருவோம், தீத்துருவோம், தொட்டுப்பார், சீண்டிப்பார், நோண்டிப்பார், நொட்டிப்பார் பார்ட் 2 அப்படிங்கிறது நேத்து வீடியோவா வராம சும்மா ட்விட்டர்லயும் ஃபேஸ்புக்லயும் வந்திருந்தது. சும்மா கதற போறாங்க. அதாவது இது ஒரு அரசியல் கற்பழிப்பு அப்படின்னு சொல்லலாம். கதற கதற கற்பழிக்க போறாங்க திமுகவை. நாமெல்லாம் என்ஜாய் பண்ணி ரசிக்கலாம். செம்ம பிரேக்கிங் நியூஸ் டெய்லி இருக்கு உங்களுக்கு இனிமே. அப்படிப்பட்ட ஒரு சம்பவம் நடந்திருக்கு. நம்ம எதுக்காக ஃபர்ஸ்ட் நேரு அவர்களை அந்த வீடியோ போட்டோம்னா உண்மையிலேயே சங்கடமா இருக்கு. பாவம் ரெட்டியார் அப்படி பாக்க இப்படி உட்காந்து புலம்பி தள்ளுறாரு. பேசாம ஜெயிலுக்கே போயிடுங்க, நீங்க இப்படி இருக்கிறதே எங்களால பார்க்க முடியல, பாவம் வெளியில உட்காந்துக்கிட்டு பதவி எல்லாத்தையுமே வச்சுக்கிட்டு நீங்க நிம்மதி இல்லாம வாழ்றீங்க பாத்தீங்களா, அது எங்களுக்கு ரொம்ப சங்கடமா இருக்கு. பதவியெல்லாம் இல்லாம ஜெயில போயிருந்தீங்கன்னா கூட சரி, பதவி இல்ல ஜெயில இருக்காருங்களா, நீ அமெரிக்காவுக்கே போயிடு சிவாஜி அப்படிங்கிற மாதிரி நீங்க ஜெயிலுக்கே போயிடுங்க நேருஜி அப்படின்னு நம்ம நேரு அவர்களை சொல்லிடலாம். இந்த நேத்து பாத்தீங்கன்னா நிர்மலா சீதாராமன் அவர்களை போய் சந்திச்சுட்டு வந்தார் முந்தா நேத்து. அருண் நேரு அவர்களோட பையன். என்னன்னா தொகுதி மக்களின் முக்கியமான கோரிக்கைகளை அவர் வைக்க போனாராம். இதுல கேவலத்தோட உச்சம் என்னன்னா, அவரோட ஐடியை போய் திறந்து பார்த்தோம்னா நிர்மலா சீதாராமன் அவர்கள்ட்ட இப்படி உட்கார்ந்துருக்க போட்டோ இருக்கு. ஆனா ஐடியில மேல தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன். அங்க என்னையா போய் தலை குனிஞ்சிருக்க? இங்க வந்தா ஊர்கா மாமி ஊர்கா மாமிங்கிற, அங்க என்ன ஊர்கா வாங்க போனீங்களா சுவாமி? சொல்லுங்க அருண் நேரு அவர்களே, ஊர்கா வாங்கவா போனீங்க நீங்க? உங்களையே உப்பு கண்டம் போட்டு ஊர்கா போட போறாங்க வச்சு அப்படிங்கிறது தெரியாம பண்ணிட்டீங்க. ஊர்கா மாமி சூப்பரா ஊர்கா போட போறாங்க உங்களை, அதுதான் நடக்க போகுது. இப்ப என்ன விஷயம் அப்படின்னா, நேற்று திடீர்னு பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டு பொறுப்பு டிஜிபி மாத்தப்பட்டிருக்கார். திரு வெங்கட்ராமன் அவர்களுக்கு உடல் நல குறைவு, அதனால ஊழல் தடுப்பு பிரிவு டிஜிபியா இருந்த திரு அபய்குமார் சிங் அவர்கள் தமிழக பொறுப்பு டிஐஜியாக தற்காலிக பொறுப்புக்கு நியமிக்கப்பட்டிருக்கார். இது எப்படி சொல்றது, வட்டிக்கு வட்டி போட்டதான். அவர் வெங்கட்ராமன் அவர்களே பொறுப்பு டிஜிபி தான். இப்ப அவரை எடுத்துட்டு அவரோட பொறுப்புக்கு இன்னொரு தற்காலிகமா, ஒரு தற்காலிகத்துக்கு இன்னொரு தற்காலிகம். எப்படின்னா, ஒரு சாவி கொடுக்கிற பொம்மையா வெங்கட்ராமன் அவர்கள் இருந்தார். இப்ப அபய்குமார் சிங் அவர்கள் சாவியே கொடுக்க முடியாத பொம்மையா தான் இருக்கணும். அதுதான் பொறுப்புக்கு பொறுப்பு அப்படிங்கிறத நம்மளால எடுத்துக்க முடியும். எதுக்கு இது மாத்தப்பட்டுச்சு அப்படின்னா, நீங்க நல்லா விளங்கிக்கணும். என்ன அண்ணன் மாதிரி பேசுறேன்னு பாக்குறீங்களா? அது ஏதோ குறுக்கால வந்துருச்சு. என்னன்னா, இடி டிஜிபிக்கு கடிதம் எழுதியிருந்தது. என்ன எழுதியிருந்தது? நேரு மேல எஃப்ஐஆர் போடணும்னு முதல் கடிதம். இரண்டாவது கடிதம் என்ன எழுதியிருந்தது? எஃப்ஐஆர் போடலைன்னா இதுக்கு இவ்வளவு ஆதாரம் இருக்கு, 318 பக்கம் ஆதாரம், 300 படங்கள், சாட்டிங்ஸ், மெயிலு, வாட்ஸ்அப் சாட்டு எல்லாத்தையும் ஆதாரமா கொடுத்தே கொடுத்துருக்காங்க. நீ எஃப்ஐஆர் போடலன்னா போலீஸுக்கும் இதுல சம்பந்தம் இருக்குன்னு நாங்க கருத வேண்டியது இருக்கும்னு அப்படியே தூக்கிட்டு போய் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போவாங்க. வெங்கட்ராமன் அவர்கள் இருந்தாரு, உண்மையிலேயே ஒரு நல்ல அதிகாரி. இந்த மாதிரி கன்றாவையெல்லாம் அவரால் சகிச்சிக்க முடியல. நாத்தாலியா இருக்கிறீங்க, என்னை கொண்டாந்து உட்கார வச்சுக்கிட்டுங்கிற மாதிரி தான் புலம்பி இருப்பாரு. இவங்க எஃப்ஐஆர் போடக்கூடாதுன்னு இருப்பாங்க, அவங்க போடுங்கிறாங்க. அவரோட பொறுப்புக்கு என்ன செய்யணும் அப்படின்னா அவர் போட்டுடணும் எஃப்ஐஆர். எஃப்ஐஆர் போட்டுறோம், நீ வேணா உள்ள வந்து விசாரிச்சுட்டு போ. எஃப்ஐஆர் போட்டு இப்ப என்ன தமிழ்நாடு போலீஸ் உடனே போயா நேரா அரெஸ்ட் பண்ண போகுது? எஃப்ஐஆர் போட்டா அந்த எஃப்ஐஆர் பெடிகேட் அஃபென்ஸா எடுத்துக்கிட்டு மூல வழக்கா எடுத்துக்கிட்டு இடி உள்ள வரும். இடி அரெஸ்ட் பண்ணும்ல, நம்ம அரெஸ்ட் பண்ண போறது இல்ல. இடி வந்து விசாரிக்கிட்டோம், உண்மை இருந்தா தானே அரெஸ்ட் பண்ண போறாங்க, பண்ணிட்டு போட்டோம் எஃப்ஐஆர் போட்டுருவோமே அப்படின்னு தான் அவரு நினைச்சிருப்பாரு. ஆனா இங்க உள்ள அதிகாரிகள் விட மாட்டாங்க. என்ன பண்றது, பயங்கர டிப்ரெஷன் அவருக்கு. இப்ப நேத்து உடல்நல கோளாறு, இதயத்துல பிரச்சனை, இந்த கருணாநிதி பல்நோக்கு மருத்துவமனையில கொண்டு போய் சேர்த்தோம். அங்கிருந்து அப்புறம் கிரீம்ஸ் ரோடு அப்போலோ கொண்டு போனோம். அவருக்கு வந்து மூச்சு விடுறதுல சிரமம் இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு இதயத்துல பிரச்சனை அப்படின்னா வேற எதுவும் பெருசாலாம் இல்லை, அவர் சாதாரணமா தான் இருக்கார். 23ஆம் தேதி வரைக்கும் லீவ் போட்டிருக்காரு. அந்த 23ஆம் தேதிக்குள்ள இவங்க பொறுப்பு டிஜிபி ஒருத்தரை போடுறாங்க, அபய்குமார் சிங் அவர்களை. எதுக்காக? இப்ப இடி வந்து திடீர்னு கோர்ட்டுக்கு போனாலும் சரி, ஏங்க டிஜிபி வந்து ஓய்வுல இருக்காருங்க, இவர் சும்மா இப்போதைக்கு தாங்க டெம்பரவரியா போட்டிருக்கோம், டிஜிபி வந்த பிறகு ஏதா இருந்தாலும் நடவடிக்கை எடுப்பாருங்க. நீங்க எழுதின கடிதம் வந்து டிஜிபி வெங்கட்ராமனுக்கு தான் எழுதுனீங்க. இப்ப இருக்கிற ஒரு அபய்குமார் சிங்க அவர் இன்னும் 23ஆம் தேதி வரைக்கும் லீவ்ல இருக்காரு, வந்த பிறகு பேசிக்கணும். அப்ப 23ஆம் தேதிக்கு பிறகு வெங்கட்ராமன் வந்து பதவி ஏற்றா இதை நடவடிக்கை எடுப்பாரா? அப்படிலாம் கிடையாது. ஒரு 10 நாள் டைம் வாங்கிக்கணும், அவ்வளவுதான். இடி வந்து இப்ப 10 நாளைக்கு போகாது இடி சுப்ரீம் கோர்ட்டுக்கு. ஏன்னா இந்த கதையை தான் சொல்லுவாங்க, டிஜிபி வந்து அங்க போயிருக்காரு, அவர் வந்த வரைக்கும் நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு. சரி, இந்த 10 நாள்ல என்ன சொல்லுவாங்க அப்படின்னா எப்படியாவது காலில் விழுந்துருவாங்க.
நேத்து போய் நிர்மலா முந்தா நேத்து நிர்மலா சீதாராமன் மேடம் காலில் விழுந்தாங்களா, அந்த அம்மா அடிச்சு விரட்டி விட்டுருச்சு போல இருக்கு. அதுக்குதான் இந்த மாற்று ஏற்பாடு அப்படிங்கிறத பண்ணிருக்காங்கன்னு நான் சந்தேகிக்கிறேன். இப்ப இந்த 10 நாள்ல என்ன பண்ணுவாங்க, மொத்த ஃபேமிலியோட போய் காலில் விழுந்துருவாங்க. நீங்க வேணா பாருங்க, இன்னும் 10 நாட்களுக்குள் ஸ்டாலின் கண்டிப்பாக டெல்லி பயணம் செய்வார். இல்லைன்னா அமித்ஷா அவர்கள்ட்ட அப்பாயின்மெண்ட் கேட்பாங்க, பேசுவாங்க, ஆஃப் the ரெக்கார்டா காலில் விழுவாங்க. அப்படி இல்லைன்னா சந்திரபாபு நாயுடுவை சந்திப்பாங்க. தெலுங்கு தெலுங்கு மணவாடு மணவாடு லாபி பண்ணி எப்படியாவது காப்பாத்துங்க ஐயா, நாங்க தொட்டுப்பார் சீண்டிப்பாரெல்லாம் இந்த வாட்டி வீடியோ போட மாட்டோம், ஏதோ பார்த்து செய்யுங்க ஐயா அப்படின்னு சொல்லிட்டு காலில் விழக்கூடிய புலிகேசிகள். இங்க வந்து சனாதன எதிர்ப்பு பேசுறது, அங்க போய் சரணாகதி அடைஞ்சிடுறது, இதுதான் இவங்களுடைய பொழப்பு. எதுக்காக ஸ்டாலின் போய் சந்திப்பார் அப்படின்னா நேருவை காப்பாத்துறதுக்கெல்லாம் கிடையாது. இந்த நேருவை காப்பாத்துறதா சொல்லி 10 நாள் டைம் வாங்கியாச்சுல்ல, எப்படியும் 10 நாள் டைம் வாங்கின கணக்கு தான் இது இந்த டிஜிபி அவர்கள் மாற்றம் அப்படிங்கிறது. இந்த 10 நாள் கேப்ல மருமகனை காப்பாத்துறதுக்காக போய் காலில் தான் விழுந்தாகணும், வேற வழி கிடையாது. ஏன்னா இந்த கூட்டம் அப்படிப்பட்ட கேவலமான கூட்டம், வரலாறு இருக்கு. ஈழத்துல அத்தனை பேர் செத்து தொலைஞ்சிட்டு இருக்கா, அத்தனை பேரை கொன்னு குவிச்சிட்டு இருக்கா. இங்க உட்காந்து சக்கர நாற்காலியில நீங்க வந்து மானாட மயிலாட பாத்துக்கிட்டு இருந்தீங்க. கனிமொழியை பிடிச்சி ஒரு நாள் உள்ள வச்சோன்னு என் அன்பு மகள் அந்த இருட்டறையில் அந்த கொசுக்கடியில் அதெல்லாம் திருடுறதுக்கு முன்னாடி யோசிச்சிருக்கணும்ல அப்பா அப்படின்னு தானே நம்ம நினைக்க வேண்டியது இருக்கு. கனிமொழிக்கு ஒரு பிரச்சனைன்னா உடனே இங்க இருந்து சக்கர நாற்காலியில டிஸ்க் பிரேக் எல்லாம் வச்சுக்கிட்டு பறக்குறீங்க. அங்க அத்தனை லட்சம் பேர் செத்தான, அப்ப எங்க போச்சு உங்க பாசம்? நீ ஆடுற ஆட்டம் எல்லாத்துக்கும் முடிவு கட்ட போகுது. தினம் பிரேக்கிங் நியூஸ் தான். இன்று முதல் திமுகவுக்கு கெட்ட நேரம் ஆரம்பம், ஸ்டாலினுக்கு கெட்ட நேரம் ஆரம்பம். திமுகவின் கடைசி முதல்வர் ஸ்டாலின் தான். அந்த கட்சியும் இருக்கக்கூடாது, அந்த குடும்பமும் நாசமா போகணும்னு மனசார சொல்லிக்கிட்டு தொடர்ந்து பேசுவோம்.